தமிழ்நாடு அரசு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் மும்பையில் நேற்று மாலை நடைபெறவிருந்த நாடார் சங்க கூட்டத்தில் கலந்து கொள்ளும் விதமாக வந்திருந்தார். அவரை மும்பை விமான நிலையத்திலிருந்து வரவேற்று பாண்டூர் பகுதியில் உள்ள பிரைட் மேல்நிலைப்பள்ளி வளாக அலுவலகத்தில் மும்பை புறநகர் மாநில மற்றும் மாநகர திமுக கழக பொறுப்பாளர்கள், கிளைக்கழக உறுப்பினர்கள் மற்றும் அந்த பகுதி வாழ் இயக்க மற்றும் சமூக தோழர்கள் சந்தித்து உரையாடி மகிழ்ந்தனர். அங்கே கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் இன்றைய முதல்வருமான தளபதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து அமைச்சர் மரியாதை செய்தார். அவ்வேளையில் புறநகர் திமுக கழக பொறுப்பாளர் திரு அலிஷேக் மீரான், பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் திரு பதிலை பிரதாபன், திரு ஜேம்ஸ் தேவதாசன், திரு ஆ இளங்கோ, திரு ந வசந்தகுமார், திரு வே அ ஜெயினுலாபுதீன், திரு வீரை சோ பாபு, திரு சிவகுமார் சுந்தர்ராஜ், திரு மெஹபூப் பாஷா, கவிஞர் தமிழேசன், திரு பேலஸ் துரை, திரு பாலமுருகன், திரு எஸ் பெருமாள், திரு பழனி, திரு அப்துல் லத்தீப், திரு சங்கர் சுப்பு, திரு எம் இ முத்து, திரு மதியழகன், திரு கோவிந்தசாமி முத்து, திரு ரமேஷ், திரு எம் சரவணன், திரு ஏ ரஞ்சித் மற்றும் பலர் நிகழ்வில் அமைச்சரை சந்தித்து மகிழ்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.